வணக்கம், நான் உங்கள் மௌசி கிச்சன். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் மசாலா கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இப்போ அரை குழிக்கரண்டி எண்ணெய் எண்ணெய் கல்லெண்ணெய் ஊற்றுறேன். இப்போ கொஞ்சம் சோம்பு போடுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் சோம்பு போடுறேன். சிறிதளவு பட்டை, சின்னதாக பிரிஞ்சி இலை மூணு இலை போடுறேன். மூணு கிராம்பு போடுறேன். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கல்பாசி போடுறேன். இப்போ சின்ன வெங்காயமாக ஒரு வெங்காயம் போடுறேன். இதை நல்லா வணக்கிடணும். இப்போ ஒரு தக்காளி போடுறேன். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ மூணு வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை போடுறேன். எண்ணெயில் வணக்கி அரைச்சி வச்சுருக்கேன், இப்போ அதை போடுறேன். வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போக நல்லா வணக்கிடணும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன்.
இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ அரை கிலோ கோழிக்கறி போடுறேன். கறி வந்து நல்லா உருண்டு வர வரலையும் நல்லா வணக்கிடணும். இது ஒரு இது ஒன்று அது ஒன்று. மல்லியும் மிளகாயும் அரைச்ச தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். காஷ்மீர் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரலையும் நல்லா வணக்கிடணும். இப்போ கல் உப்பு தேவையான அளவு கல் உப்பு போடுறேன். நல்லா வணங்கிடணும். நல்லா மசாலா போட்ட மசாலா எல்லாம் பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கறி வெந்தால் தான் நல்லா ருசியாக இருக்கும். அதனால் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். நல்லா க கறி வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சாந்து ஊற்ற போகிறேன். இந்த தேங்காயில் கால் மூடி தேங்காய், நான் நாலு கிராம்பு, அஞ்சு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்ற போகிறேன். தேங்காய் சாந்து ஊற்றிட்டேன். இப்போ பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா சுண்டை கொதி சுண்டை விடணும். சுண்டை விட்டதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ இதில் நாலு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். அது எனக்கு ரொ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா முட்டை போடலாம், இல்லைனாக்கா கிரேவியாக அப்படியே இறக்கிக்கலாம். சும்மா ஒரு கொதி வந்தால் தான் இறக்கிடலாம். இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.